நல்லதை சொல்லி ஆபத்து. பக்கத்திலே இருந்து இதை பார்த்து கொண்டே இருந்த ஒருவர் அப்போது ஒரு ஸ்லோகம் சொன்னதாக இருக்கிறது. ஹிதம் ந வாச்சியம் அஹிதம் ந வாச்சியம் ஹிதாஹிதே நைவ வதேத் கதாச்சித் ஹிதஸ்ய வக்தாபி விபத்திமேதி ஏரண்டகோ நாம பிலம் பிரவிஷ்டஹ. யாருக்கும் நல்லதையும் சொல்ல வேண்டாம், கெட்டதையும் சொல்ல வேண்டாம். ஒருபோதும் நல்லது கெட்டதுகளை எடுத்து சொல்லவே வேண்டாம். நல்லதை சொன்னவனும் கூட ஆபத்தை அடைகிறான். உதாரணமாக ஏரண்டகர் என்று பெயர் படைத்தவர் பிலத்தில் பிரவேசித்து விட்டார் என்பது ஸ்லோகத்தின் அர்த்தம். இதிலும் கொஞ்சம் நியாயம் இல்லாமல் போகவில்லை. லோகத்தில் எத்தனையோ நடக்கும். ஈஸ்வர லீலை, ஜனங்களின் கர்ம கதி எப்படி எப்படியோ இருக்கும். ஆனதால் உலகத்தில் இருக்கிற தப்பு சரிகளையே ஒருத்தன் எப்போது பார்த்தாலும் நினைத்து கொண்டு அட்வைஸ் பண்ணிக்கொண்டே இருப்பது என்றால்தான் ஆத்மாவை கவனித்து உயர்த்தி கொள்ள முடியாமலே போகும். அதனால் தன் லிமிட்டேஷனை புரிந்து கொண்டு நம்முடைய அட்வைஸ் எங்கே எடுபடுமோ அங்கே மட்டும் நல்லது பொல்லாதுகளை சொல்வதோடு நிறுத்தி கொள்வதுதான் நம்மாதிரி சாமானிய நிலையில் இருக்கப்பட்டவருக்கு யுக்தமாய் இருக்கும். அதுதான் இந்த ஸ்லோகத்தின் படிப்பினை. நல்லதை சொல்லிவிட்டு அது நடைமுறை ஆவதற்கு நாமே தியாகம் செய்ய நேரிடலாம் என்னும்போது அப்படிப்பட்ட தியாகத்துக்கு பரிபக்குவப்படாதவர்கள் ஒன்றும் சொல்லாமல் வாயை மூடிக்கொண்டிருப்பதே ஸ்லாக்கியம் என்ற நீதியை இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனாலும் இன்றில்லாவிட்டாலும் என்றோ ஒரு நாள் தியாகத்துக்கு நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தையும் வைத்து கொள்ள வேண்டும். மகான்கள் விஷயம் வேறே, அவர்கள் ஆத்ம பரிபாகம் அடைந்து விட்டார்கள். ஈஸ்வரனுடைய லோக நாடகம் என்ன, ஜனங்களின் கர்ம கதி என்ன என்றெல்லாம் தெரிந்து கொண்ட அவர்கள் எத்தனை விபரீதம் நடந்தாலும் அவன் இஷ்டப்படி என்று சரணாகதி பண்ணி கிடந்தாலும் கிடப்பார்கள். அல்லது பக்தி வேகத்தால் அவனையே நாடகத்தை மாற்றும்படி பண்ணினாலும் பண்ணுவார்கள். அவனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மாதிரி கெடுபடி பண்ணி வேலை கூட வாங்குவார்கள். அல்லது தங்கள் தபசையெல்லாம் தியாகம் பண்ணி தத்வாரா அதன் மூலம் ஜன சமூகத்தின் பாப கர்மாவை நியூட்ரலைஸ் பண்ணி ஒரு பெரிய மங்களம் ஏற்படும்படியாகவும் பண்ணுவார்கள். உத்கிருஷ்டரான ஏரண்டக லோகஹிதம் சொன்னதற்காக இப்படி அநியாயமாக ஜீவனை பலி தர வேண்டியிருக்கிறதே என்பதை பார்த்து எவரோ ஒருத்தர் மனஸ் தெரிந்து யாரும் எவருக்கும் நல்லதையும் சொல்ல வேண்டாம் கெட்டதையும் சொல்ல வேண்டாம் என்று ஸ்லோகம் பண்ணிவிட்டார். ஏரண்டக்கரேதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டு பிலத்துக்குள் இறங்கினார் என்றும் சிலர் சொல்கிறார்கள். அவருக்கும் அந்த சமயத்தில் கொஞ்சம் மனஸ் கலங்கி கண்ணிலிருந்து ஜலம் வந்து இப்படி சொன்னார் என்கிறார்கள். இப்படி சொல்வது சரியில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. மகான்கள் ஒரு மகா தியாகம் செய்யும் போது நல்ல மன நிறைவோடு லோகத்தையெல்லாம் வாழ்த்தி கொண்டுதான் போவார்களே தவிர தன் ஒருத்தனுக்கு சிரமம் உண்டாயிற்றே என்று நினைத்து தியாகத்துக்காக பஷ்சாத்தாபப்பட்டார்கள் என்பது அந்த தியாகத்தையும் வியர்த்தமாக்கி மகானையும் வெற்று ஆளாக ஆக்கிவிடுவதாகும். எனக்கு என்ன தோன்றுகிறதென்றால், அவர் கண்களில் ஜலம் வந்திருந்தால் அது ஆனந்த பாஷ்பமாகத்தான் இருந்திருக்கும் என்றே தோன்றுகிறது. என்றைக்கோ ஒரு நாள் இந்த சரீரம் போக வேண்டியதுதான். அது ஏதோ வியாதி வக்கையில் போகாமல் லோகோபகாரமாக நம்முடைய மனப்பூர்வமாக காணிக்கை தரப்பட்டு போகிறதே என்று அவர் சந்துஷ்டிதான் அடைந்திருப்பார். விளக்கெண்ணெய் சாமியாராகையால் ஆமணக்கு கொட்டை தன்னை பிழிந்து கொண்டு ஜனங்களுக்கு உபகரிப்பது போலவேதான் அவரும் இருந்திருப்பார்.